நேயர்கள் கேட்க இருப்பது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை. அண்ணே ராமண்ணே, என்னென்ன அதிசயம், இப்படி தங்கச்சி வீடு தேடி வந்திருக்கீங்க?
அட அது ஒண்ணும் இல்ல ரேவதி, ஒரு நாள் தேங்காய் வேணும்னு கேட்டியே, ஞாபகம் இருக்கா?
ஆமா போங்கண்ணே, எப்ப கேட்டதுக்கு இப்ப வந்து சொல்றீங்க. அதுக்கிடையில நான் குழம்பே வைக்கல பாருங்க.
அது இல்லம்மா, நீ கேட்டப்ப தேங்காய் எல்லாம் முத்தாம இருந்தது, இப்ப கொஞ்சம் முத்தி இருந்தது, பறிச்சு ஒரு ரெண்டு கா கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ரெண்டு காவை தூக்கிட்டு தான் அங்கே இருந்து வந்தீங்களாக்கும்.
தேங்காய் விற்கிற விலையில உனக்கு ரெண்டு கா கொடுத்ததுக்கு இப்படி இழுக்கிறியம்மா?
என்ன, நம்ம வீட்டு தோப்புல தென்னை மரம் மட்டும்தானே இன்னும் இருக்கு?
ஆமா, வேற என்ன இருக்கணும்?
இல்ல தென்னங்கொள்ளையெல்லாம் இப்ப ஊடு பயிர் அமோகமா பண்ணி நல்ல விளைச்சல் எடுக்கிறாங்களே, அத மாதிரிலாம் எதுவும் திட்டம்லாம் உங்ககிட்ட இல்லையா அண்ணே?
ஏம்மா, தென்னை மட்டைக்கு கீழே வெறும் நிழலா தான் இருக்கும், அதுல என்ன ஊடு பயிர் வரும்?
விவரம் தெரியாம பேசாதீங்க ராமண்ணே. இன்னைக்கு நிகழ்ச்சி கூட வருது, அதையாச்சும் சத்து உட்கார்ந்து கேளுங்களேன்.
என்ன நிகழ்ச்சி? யார் பேசுறாங்க?
மன்னார்குடி வட்டத்திலேருந்து கட்டக்குடி T.சேதுராஜன் அப்படிங்கிறவங்க பேச இருக்கிறாங்கண்ணே.
என்னத்தை பத்தி?
அட, தென்னையில ஊடுபயிரை பத்தி தான்.
ஓ, அதனாலதான் உனக்கு இந்த ஞாபகம் வந்துச்சா?
வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்மளுடைய வேளாண் நிகழ்ச்சிக்காக நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் கட்டக்குடி கிராமம். இது எங்க இருக்குது அப்படின்னா மன்னார்குடி வட்டம் சார்ந்த இந்த கிராமத்துக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். வரும் வழியில பார்த்தோம்னா நல்ல பசுமை போர்த்திய புல்வெளிகள் மாதிரி வயல்வெளிகளை நம்மளால காண முடிந்தது. இன்னும் அரிதாக கண்ட ஒரு காட்சி என்னன்னா, நவ நாகரிகம் அப்படின்றதுக்கு இணையாக நவீன தொழில்நுட்பம் வந்து வேளாண் துறையில அதிகமாக அது ஈடுபட்டு வருகிறது அப்படின்றது அனைவரும் அறிந்ததே. ஆனா இன்னைக்கு நம்ம வர்ற வழியில பார்த்தோம்னா களை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளை நம்மளால காண முடிந்தது. அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பதினஞ்சு பேர் இருபது பேர் அந்த அலுப்பு தெரியாம பாட்டு பாடிக்கிட்டு கூட களை எடுக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்லாம் நம்ம இன்றைய தலைமுறையினருக்கு தெரியுமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அரிய கேள்வியான ஒன்று. அப்படிப்பட்ட இந்த கட்டக்குடி கிராமத்துல நிறைய பசுமையான வேளாண் சார்ந்த தொழில்கள் விவசாயம் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய நபர் T.சேதுராஜன் ஐயா. அவங்க பல ஊடுபயிர்கள் இந்த பக்கம் வந்து நம்ம போட்டு ஊடுபயிர்னால கிடைக்கக்கூடிய நலன், அது கூடிய பலன், லாபம் என்னென்ன அப்படின்றது எல்லாமே வந்து இப்ப நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம மரங்கள், தென்னை மரங்களும் இந்த பக்கம் அதிகமாக இருக்குது. தென்னை மர வளர்ப்பு எப்படி, அது சார்ந்த தொழில் எப்படி இருக்குது, சார்ந்த லாபம் எப்படி இருக்குது, வளர்க்கக்கூடிய முறைகள், இது எல்லாமே இன்னைக்கு ஐயா விட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சேதுராஜன் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
இந்த ஊர் கிராமத்தினுடைய சிறப்பு சொல்லுங்க.
கட்டக்குடிங்கிறது வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் இருந்த ஊர். நாற்பது நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாலே இங்கே வந்து புதைபொருளாக ஐந்தடி உயர நடராஜர் சிலை, கிருஷ்ணன் சிலை, அகழ்வாராய்ச்சியில் சாதாரணமாகவே அந்த மேடு கரைஞ்ச போது, கிணறு வெட்டி கரையிற போது அந்த சிலைகள்லாம் கண்டுபிடிச்சு அவ்வளவு பழமையான ஒரு ஊர் கட்டக்குடிக்கு அப்படி ஒரு பெருமை ஒன்று உண்டு.
ம். ம். அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓ, மழையில கரையிறப்ப. சரி சரி.
அது அன்னியில் மற்றபடி வேளாண் தான், விவசாயம் தான் வந்து பெருசாக செய்கிறோம்.
ம் ம் ம்.
இப்போ ஒரு எண்பது எண்பத்தி ஒன்றுக்கு பிறகு அதிகமாக கொஞ்சம் தென்னை பயிர் பண்ணுறோம்.
சரி. அது அதுக்கு முன்னாடி தென்னை பயிர் பண்ணல, அதுக்கப்புறம் எதுக்கு அதிகமாச்சு?
இருந்தது இருந்தது ஏதோ வீட்டுக்கு ஒரு நாலு தென்னை, அஞ்சு தென்னை, பத்து தென்னைன்னு சின்ன சின்ன தோட்டங்களாக.
ம். ஆ ஆ.
இப்போ நான் ஒரு ஒரு ஏழு ஏக்கர் நான் வந்து அதை பயிர் பண்ணியிருக்கிறேன், தென்னை பயிர் பண்ணியிருக்கேன்.
ம் ம். சரி.
இது நெட்டை கூட்ட ரகம் தான்.
ரெண்டுமே கலந்து பண்ணியிருக்கிறீங்க.
கலந்துன்னா சும்மா இடையில போட்டது தான் இந்த ஒட்டு பயிர் ரகம்.
சரி.
மற்றபடி வந்து நெட்டை ரகம் தான், நாட்டு தென்னை தான்.
ம் ம்.
எண்பத்தி ஒன்றுலேயே நான் பயிர் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு எழுபது கன்று தென்னை வந்து நம்ம நடுறோம்.
சரி.
ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு அடிக்கு இருபத்தஞ்சு அடிக்கு தென்னை வந்து நம்ம நடுறது.
தென்னை. சரி சரி.
அப்படி நடுற போது அதுக்கு நல்ல காற்றோட்டமாகவும் இதாகவும் வீரியமாகவும் தென்னை காய்ப்புகள் இருக்கும்.
இருக்குது. சரி.
இதுக்கு இடையில இது கண்ணு கண்ணு கொஞ்சம் வளர்ந்த பிற்பாடு நாலு தென்னைக்கு இடையில எலுமிச்சை கூட பயிர் பண்ணியிருக்கிறேன்.
ம். ஓ, சரி.
நாட்டு எலுமிச்சை.
அது என்ன வேறுபாடு எப்படி இருக்கும்? இப்போ ஒட்டு எலுமிச்சைக்கும் நாட்டு எலுமிச்சைக்கும் எப்படி நம்ம வேறுபாடு பார்க்க?
ஒட்டு எலுமிச்சை வந்து காய்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் காய்க்கும். அதனுடைய உரங்கிறவங்க வைக்கிற முறை வந்து தவறுனுச்சுன்னா அந்த காய் நெதுன்னு போகும்.
ஓஹோ. ம்.
நாட்டு எலுமிச்சையில் அந்த மாதிரி இல்லை.
வராது.
அது சராசரி எப்பவுமே வந்து தரமான.
தாக்கு பிடிச்சி வளர்ந்துரும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், சும்மா கண்ணு பத்து ரூபா தான்.
சரி. ம்
அது எனக்கு வந்து அந்த ஊடு பயிரில் வந்து எனக்கு ஒரு நல்ல வருமானமாக இருக்கும்.
ம் ம்.
சமயங்கள் இந்த வருஷம் நூற்றி ஐம்பது ரூபாய் கூட வித்துச்சு ஒரு கிலோ, அந்த அளவுக்கு வித்துச்சு.
ஓஹோ.
இப்போ கொஞ்சம் காய் கம்மியாக இருக்குது. இந்த மழை அழகா
இப்ப தென்னை தென்னையில வந்து பார்த்தோம்னா உடனடியாக நமக்கு வந்து வச்ச உடனே ஒரு அடுத்த ஒரு ஆறு மாசத்துலயோ ஒரு ஒரு மாசத்துலயோ இல்ல ஒரு வருஷத்துலயோ கிடைக்கக்கூடிய விஷயம் தென்னை கிடையாது. தென்னம் பிள்ளைய வச்சதுல இருந்து அதை நம்ம அண்ணாந்து பார்த்து இளநிய பாக்குறப்ப அப்படி மனசுல ஒரு பூரிப்பு வரும்.
பூரிப்பு வரும்.
வைக்கிறதுல இருந்து எப்படி பாதுகாக்கணும் தென்னை, எப்படி வளர்க்கணும்?
ஒன்றும் இல்லை, மூணு அடிக்கு மூணு அடி அகலத்தை குழி வெட்டுவோம் கீழே.
சரி.
அது வந்து அப்போ நாங்கள் போடுற போது எண்பத்தொன்னு இல்லை அந்த மாதிரி தான் செஞ்சோம். அதுக்கு பிறகு வந்து குழியெல்லாம் ரொம்ப குறைச்சாச்சு.
ம்
அதிகாரிகள்லாம் அவ்வளோலாம் குழியெல்லாம் நீங்கள் வெட்ட வேண்டியதில்லை போடலான்னு சொல்லி எல்லாம் போட்டாங்க. அப்படி போட்ட போது இடையில் போட்ட காலங்களில் வந்து அதுக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கெல்லாம் உரமெல்லாம் ஒன்றும் பெருசாக நம்ம தர வேண்டியதில்லை.
ம்.
குறிப்பாக தென்னைக்கு அதிகமான நீர்ப்பாசன முறைகள் இருந்தால், வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் ரசாயன உரங்களை நீங்கள் பயன்படுத்தணும்.
ம். சரி.
இல்லை என்ன மாட்டு சாண எருவும் வேப்ப புண்ணாக்கு நம்ம கலந்து அதை வச்சிட்டோம்னா அது போதும்.
ம். ம்.
இது இடையில இந்த வண்டு தொல்லைகள் இருக்கும்.
ம். ம்.
ஒரு அஞ்சு வருஷத்துல தான் வரும். நாட்டு தென்னை வந்து காய்ப்பு வந்து அஞ்சு வருஷம் தான் வரும்.
ஆமா ஆமா. சரி.
இது இந்த ஒட்டு தென்னை வந்து ஒரு மூணு வருஷத்துல வரும்.
ம்.
குறிப்பிட்ட காலம் தான் அதனுடைய காய்ப்பு வீரியமா இருக்கும்.
ம் ம்.
அதுக்கு பிறகு அந்த காயையும் குறையும், காயினுடைய அளவும் குறையும், விளைச்சலும் குறையும்.
ம். ம் ம்.
என்னுடைய அனுபவத்தில் அது.
சரி.
நான் நிறைய பேர் இப்போ ஒட்டு தென்னை தான் செய்யறாங்க. ஏன்னா குறுகிய காலத்திலே அந்தந்த பலனை அனுபவிக்கணுங்கிறதுக்காக.
ஏன் அது வந்து ஒரு பசுமை புரட்சியை மாதிரி மாறிடுக்கு. அதாவது மரபணு மாற்றம் எல்லாம் வந்துருச்சு.
மாறி இருக்கு மாறி இருக்கு. ஏ ஏத்துக்கணும் ஏ ஏத்துக்கணும் அதை.
சரி சரி. ம் ம்.
ஆமா, நான் என்ன பண்ணு சொன்னா உங்களுக்கு அந்த எலுமிச்சை போடுறதோட அந்த வேலி சுத்தி என்ன பண்ணிருக்கேன், தேக்கு பயிர் பண்ணிருக்கேன்.
சரி.
ரெண்டு தென்னைக்கு இடையில ஒரே ஒரு தேக்கு.
ம் ம். அது ஒரு ஊடு மரம் மாதிரி வச்சுட்டீங்க.
ஆமா, எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துல வந்து ஒரு ஒரு நல்ல பலன் எனக்கு அது கிடைக்கும்.
சரி.
அதுல பதினஞ்சு வருஷத்துல வெட்டலாம்.
ம் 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 ம்
அதையும் தாண்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் வெட்டிங்கன்னா நல்ல வைரம் கிடைக்கும். தேக்கு ஆ
தேக்க பொறுத்தவரைய இந்த உயரம் முக்கியமா இல்ல பருமன் முக்கியமா?
உயரம் முக்கியம் இல்லை, பருமன் தான் முக்கியம்.
பருமன். ம்
பருமனும் அது உள்ள உள்ள வைரமும் தான் முக்கியம்.
ம் ம் தென்னைக்கு நடுவுல தேக்கும் வச்சிருக்கிறீங்க, பார்க்க முடியுது.
ஆமா ஆமா ஆமா. தென்னைக்கு தென்னைக்கு ஓரத்தில் வச்சோம்னா தென்னை புடசல் இடிக்கும்.
ம் சரி.
அதனால தென்னைக்கு நடுவுல அந்த அந்த வேலி ஓரம் மாத்திரம் தேக்கு.
ம் ம் ம்
உள்ள வந்து இப்ப இந்த இடையில செம்மர கண்ணை பத்தி ரொம்ப பெருசா பேசுனாங்க.
ஆமா.
அது இன்னும் நம்ம பகுதியில வந்து விலை போனதா தெரியல. இந்த மருங்குள பகுதியில முப்பது வருஷத்து மரம் கூட இருக்கு, வெட்டி வித்ததா தெரியல.
சரி. ம் ம்
இருந்தாலும் நான் ஒரு ஒரு ஐநூறு கண்ணு போட்டிருக்கிறேன்.
ம் ம்
அந்த எங்க அண்ணன் வந்து ஒரு ஐநூறு கண்ணு போட்டிருக்கிறாரு.
ம் ம்
என்கிட்ட பார்த்தா மூணு அடி சுத்துல எல்லாம் கூட இது இருக்குது செம்மரம்.
ம்
ஆமா, ஆனா வந்து அதை பத்தி ஒரு பெருசா வந்து யாரும் விற்கிறீங்களான்னு கேட்டதில்லை. கொஞ்சம் விலை இன்னும் வந்து அது மாதிரி யாரும் வித்ததாகவும் ஒன்றும் தெரியல.
ம் ம் அது வனத்துறைகள்லாம் அந்த சில அனுமதிகள்லாம் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது.
வாங்கி தான் விற்க செய்யணும்.
ஆமா.
அது தேக்கு. இந்த பாத்தீங்களா சந்தனம்,
ம் ம் ஓ, இது சந்தன மரமா?
சந்தனம் பாத்தீங்களா, இது சந்தனம்.
சரி சரி. ஓ.
சந்தனம் வந்து என்கிட்ட இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் சந்தனம் இருக்கு.
ம் பதினஞ்சு வருஷத்துக்கு சந்தன மரம் வச்சு நிகழ்ச்சி முடிச்சுட்டு போய் நாமளும் வந்து பார்ப்போம், சந்தன மரத்தெல்லாம் பார்க்கலாம்.
நீ வாங்க வாங்க.
சரி
நான் வந்து சந்தனம் கண்ணு வாங்கி போட்ட பிறகு இந்த விதையை வந்து இந்த பறவைகள் சாப்பிட்டுட்டு, குறிப்பா குயில் வந்து இது ரொம்ப விரும்பி திங்க.
சரி. ம் என்ன காரணம் குயில்?
அது ஏதோ ஒரு டேஸ்ட் அதுக்கு.
சரி சரி.
அது என்ன பண்ணுது, எங்கெங்க போய் எச்சமிடுது அங்க எல்லாம் கண்ணு.
ஆ ஆ
இப்ப எங்க ஊரு பூரா சந்தன கண்ணு இருக்கு.
பாத்தீங்களா, மிகப்பெரிய அதாவது மகிழ்ச்சி கடத்திகள் மாதிரி அது வந்து விதை கடத்திகள் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஏ விதை கடத்துதல்.
ஆ
அது மாதிரி அந்த பறவைகள் கடத்தி என் தோட்டம்னு இல்லை, எல்லார் தோட்டத்தும் எல்லாருக்கிட்டையும் இப்ப வந்து அந்த
ம் வர்றப்ப நிறைய தோட்டங்கள் தாண்டி தான் வந்தோம். இப்ப நம்மளும் தோட்டத்துல தான் உட்கார்ந்துருக்கிறோம். இந்த காற்று, இந்த அமைதி, இந்த பசுமையான இந்த காட்சிகள்லாம் வந்து நகரப்புறங்கள்ல வந்து நமக்கு கிடைக்கிறது கிடையாது.
கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
பாத்தீங்களா?
அதனால நகர்ப்புறத்துல வந்து பொருளாதாரத்தை இருக்கிறவங்க கூட இப்போ எங்க எங்கேயோ இடங்களை வாங்கி தோட்டங்களை வாங்கி அந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு குடும்பங்களோட ஒரு வாரம் நாலு நாள் வந்து தங்கியிருந்து ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் மாதிரி பண்ணிட்டு போறாங்க.
ஆ ஆ கிடையாது.
இந்த அமைதிகள் வந்து உங்களுக்கு நகர்ப்புறத்துல கிடைக்காது.
இந்த நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் நான் வந்து நேயர்களுக்காக நம்ம சொல்லக்கூட கடமைப்பட்டிருப்போம்.
மற்ற வச
இப்ப இந்த மாதிரி பள்ளி கல்லூரி விடுமுறை நாட்கள்ல நம்மளுடைய பேர குழந்தைகள் குழந்தைங்களை இந்த மாதிரி கிராமங்களுக்கு அழைத்து வந்து கிராம மக்களோட வாழ்க்கையும் பார்த்து பசுமையா அங்க குளம் இருக்கு குளிக்கிறதா, கிணறு இருக்கு குளிக்கலாம், இந்த மாதிரி இயற்கையா நான் இருந்து வந்திருக்கிறோன்றத ஒரு தடவை காமிச்சிட்டு போகாம நம்ம அந்த லீவ்லையும் டியூஷன்களை சேர்த்து வச்சு பாவம் அவங்களோட மனநிலையை நம்ம பாதிக்க உள்ளாக்கிட்டு இருக்கோன்றத கூடுதல் தகவல் அந்த இடத்துல நம்ம சொல்லிக்கலாம்.
உண்மை உண்மை உண்மை.
வண்டு நிறைய இடங்கள போனா அந்த காண்டாமிருக வண்டு தாங்க அது போய் பண்ணுதுங்க.
வண்டு, காண்டாமிருக வண்டு. அதை நான் எப்படி வந்து ஓரளவு கண்ட்ரோல் பண்ணேன்னு சொன்னா உங்களுக்கு ஆமணக்கு இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆமணக்கை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து இடிச்சு சும்மா தண்ணியில போட்டு வேற ஒன்றும் கலக்க வேண்டியதில்லை.
சரி. ஆமா. ம் ம் சரி
பெரிய தோப்பா இருக்கிறதுனால நாலு அஞ்சு இடத்துல பானையில தண்ணியோட போட்டு நீங்க வச்சுட்டீங்கன்னா இதனோட வாடகைக்கு அது இங்க வந்துடும்.
சரி. ம் ம் மரத்துல இருக்கிறதுல இங்க வந்துருது. ம் ம் ஓஹோ.
ஆமா, இருந்து வந்து அதுல விழுந்து தானாவே செத்து போயிடாது.
அது ஆங்கிலத்துல டிராப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம் அதை. ஆமா ஆமாங்க, அதுதான் இப்ப அதுக்கு முறையில் நாங்க செய்யறது.
அது வலை வீசி வச்சோம்னா அது வந்து விழுந்து செத்துரும். சரி.
எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது ஒன்னே ஒண்ணுதான், இந்த மரநாயின்னு சொல்லி ஒண்ணு வந்து மேல போய் குறும்பைகள் எல்லாம் கடிச்சு ரொம்ப வேஸ்ட் பண்ணும்.
ம் மரநாய் அவ்வளவு தூரம் ஏறிடுதா?
ஆமா, கீரிப்புள்ள இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும்.
மரநாய் எப்படி இருக்கும்? ஆமா. சரி.
முகம் மட்டும் நாய் மாதிரி இருக்கும்.
இந்த பகுதியில் அதிகமா இருக்குதா?
இருக்கு இருக்கு நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. தேங்காய் இப்போ இளநீரை வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏறிடுச்சுன்னா ஒரு மரத்தை கம்ப்ளீட்லி காலி பண்ணிட்டு தான் கீழே இறங்குது. அது நாங்கள் வந்து வேற வேற முறைகளில் வந்து கீழே வந்து சுண்ணாம்பு அடிச்சு விட்டு அது மேலே வந்து அந்த பாம்பு படமெல்லாம் அந்த வரைஞ்சி வச்சிருப்போம்.
ஓ சரி, வரைஞ்சி வச்சிருவீங்களா?
அந்த கருப்பு பெயிண்ட்ல வந்து வரைஞ்சி வைப்போம் அப்படின்னுட்டு ஓரளவுக்கு தான்.
சரி, அது பார்த்துட்டு ஐயோ பாம்பு நிக்குதுன்னு சொல்லி போயிடும். சரி,
அதுக்கு மேலே அதை ஒன்றும் பண்ண முடியல.
ஆ,
அது தேங்காயில் நம்மளுக்கு ஒரு மைனஸ் ஒன்று தென்னை மர வளர்ப்பில்.
நைட்ல தான் வந்து ஏறுதா?
நைட்டில் தான் வரும், நைட்டில் தான் வரும்.
ஆ சரி, போய் ஏறி என்ன பண்ணுது அந்த இது ஃபுல்லா இளநிய
பகலில் நீங்கள் அதை பார்க்கவே முடியாது. அக்கா தேங்காய் அப்படியே அது வாய் நுழையிற அளவுக்கு ஓட்டை போட்டு அது இளநீரை தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இதுன்ற.
ஓட்ட போட்டு. ஆ, ஓஹோ, இப்ப நீங்க சொல்ற மாதிரி நிறைய இடங்கள்ல அந்த வண்டு தொல்லை தாங்க இருக்குன்னு பார்த்தா இந்த பகுதியில மரநாய் வந்து பெரிய தொல்லை இருக்கு பாத்தீங்களா?
மரணாய் தொல்லை ரொம்ப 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 ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி.
ம் ம் ம்.
ஆமாம், ஒரு மரத்தில் ஏறுனுச்சுன்னா ஒரு கொலையை வந்து கம்ப்ளீட்லி கிட்டத்தட்ட அது குறைஞ்சபட்சம் நம்மள வந்து பதினஞ்சுலேருந்து இருபது வரலையும் இருக்கும்.
வேலிகள்லாம் அடைச்சாலும் வந்துருதா?
அதெல்லாம் வேலிகள் அதெல்லாம் நிற்காது, அதெல்லாம் தாண்டி வந்துடும், தாண்டி வந்துடும்.
தாண்டி வந்துரும் இல்லையா? ஆ ஆ ஆ.
கிரிப்புள்ள மாதிரியே இருக்கும், முகம் மட்டும் கொஞ்சம் அகலமாக நாய் வாய் மாதிரி இருக்கும்.
ம். சரி.
அதனால மரநாய் அது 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 ஒரு தொல்லை.
ம் ம்.
மற்றபடி இந்த காண்டாமிருக கொண்டுக்கு தான் இப்போ சத்தம் வந்து நான் சொன்னேன். தென்னையை பொறுத்தளவு வந்து உங்களுக்கு அது ஒரு கற்பக விருட்சம். நம்மளுக்கு வந்து அதை கவனிச்சாலும் பலன் கொடுக்கும், கவனிக்காட்டியும் பலன் கொடுக்கும்.
ம். ஆமா, அதுக்கப்புறமா தண்ணி விடணும் தேவையும் இல்லை, அது மழை பெஞ்சு எடுத்து வச்சுட்டு போய்க்கிறோம்.
கவனிச்சா
ம்
கூடுதல் கவனிச்சா கூடுதல் பலனை கொடுக்கும்.
ம்
நம்ம பயிர்களில் வந்து தென்னை மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பலன் கொடுக்குற வேற ஒரு சமாச்சாரத்துக்கு ஈடா எதுவுமே சொல்ல முடியாது நான் நினைக்கிறேன்.
ம் ம்.
என்னுடைய அனுபவத்தில் அது நல்லா இருக்குது. மற்றபடி ஊடு பயிர்கள்ங்கிறது மிளகு போட்டிருக்கிறேன்.
மிளகு போட்டிருக்கீங்க.
ஆமாம், இந்த இங்கே இருக்குது மிளகு நீங்களாம் கொண்டு போடலாம், ஒன்றும் பெரிய சமாச்சாரம் இல்லை.
சரி. ஆ சரி.
கீழே படர்ந்துருக்க கொடியை வெட்டிட்டு போயிட்டு நம்ம வந்து இவ்வளோ நீட்டை வச்சு நம்ம வந்து அடியை வச்சு ஊனி வச்சோம்னா
ம். எப்படி மிளகு அந்த விதை போடக்கூடிய முறைகள் சொல்லுங்க.
விதை கிடையாது, ஒன்றும் இல்லை. சாதாரணமாக செடி இருக்கு பார்த்தீங்களா, மணி பிளான்ட்டு, இது மாதிரி தான் மண்டும்.
சரி சரி. ம் ம்
மாமரம் பலாமரத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா, மாமரம் பலாமரம்லாம் வச்சுட்டீங்கன்னா பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு கூட அது பாட்டுக்கும் இருக்கும்.
ம் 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 ம்.
கேரளா பகுதியில் நீங்கள் போனீங்கன்னா கூட பார்க்கலாம். அதெல்லாம் நல்லா இவ்வளோ நீட்டில் வந்து கொத்து கொத்தாக வந்து அப்படியே காய் வரும்.
சரி.
காய் வந்து என்ன பண்ணும், உங்களுக்கு முத்திருச்சுன்னு தெரிஞ்சுன்னா ஒன்று ஒன்று மஞ்சள் கொடு கலர் கொடுக்கும், சிவப்பு கலரும் கொடுக்கும்.
ம் ம் ம்.
கொடுத்த உடனே நீங்கள் எடுத்துட வேண்டியதுதான்.
எடுத்துடலாம்.
ஆமாம், எடுத்துட்டு சும்மா நிழலில் காய போட்டு உதிச்சு நம்ம காய வச்சு வச்சிட வேண்டியதான் மிளகு.
சரி. ஆ.
இப்போ எங்கள் குடும்பத்துக்கு மிளகு நாங்கள் எங்கள் இதுலேயே எடுத்துக்கிறோம்.
ம் ம்.
இப்போதைக்கு நான் ஓடு பயிர் அதுதான் பண்ணியிருக்கிறேன்.
சரி.
அப்புறம் இதான் நிலத்தேக்கு மற்ற இடைப்பட்ட இடங்கள் தான் பாருங்க. அந்த மகோகனி மரம் போட்டிருக்கும் பார்த்தீங்களா?
ம், பரவாயில்லப்ப. நீங்க என்கிட்ட ஒவ்வொரு மரமா காமிக்கிறப்ப என்னால பார்த்து அதை பரவசப்படுறேன்.
வாங்க.
ஆனா நேயர்கள் பார்ப்பாங்க, என்னப்பா நம்மள கேட்க வச்சுட்டு அதை பாருங்க இதை பாருங்கன்றாங்களே, நம்மளால போக முடியல நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த அது வந்து அது மகோகனின்னு அந்த மரத்துக்கு பேர் மகோகனி, மகோகனின்னு சொல்லுவாங்க அதை.
அது மகாக்கனி. சரி.
இப்போ ஃபாரஸ்ட்லேருந்து இதெல்லாம் இது பண்ணுவாங்க. நான்லாம் வாங்கி தான் போட்டேன். இப்போ எங்கள் அண்ணாலாம் ஃபாரஸ்ட்லேருந்து இது பண்ணி அவங்க மானியத்தில் வாங்கி போட்டிருக்காங்க.
ம் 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 ம்.
நான் வந்து எல்லாம் வாங்கி தான் போட்டேன். சும்மா ஒரு பத்து ரூபா தான் ஒரு கண்ணு அது. அந்த அப்போ அந்த பாருங்க பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இன்னொரு நாலஞ்சு வருஷம் ஆனிச்சுன்னா நல்ல விலையும் போகும், வேலைக்கும் ஆகுது, ஃபர்னிச்சருக்கெல்லாம் ஆகும் எல்லாம்.
ஓஹோ, இது ஒரு வகையான தேக்கு மாதிரி தான் இருக்குது பாக்குறப்ப.
ஆமாம், தேக்குக்கு கொஞ்சம் தரம் கம்மி, தேக்கு வந்து உயர்தரம்.
ஓஹோ. ம். தேக்குக்கு அடுத்த நிலை இது, அடுத்த தரம்.
அடுத்த நிலை இது.
சரி.
நேர் எதுக்க பாருங்க, அங்கே வேங்க தெரியுது பாருங்க மரம், வேங்க.
வேங்கை.
அந்த மரமெல்லாம் வந்து பெருத்துச்சுன்னு சொன்னாலும் ஒரு மரம் போதும் ஒரு வீட்டுக்கு.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
மன்னார்குடி வட்டம் கட்டக்குடியிலேருந்து T.சேதுராஜன் அவங்க பேசுனதுல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோமா.
தெரிஞ்சுகிட்டதை விட நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு பாருங்க. அந்த ஊரோட சிறப்பும் ஊர்ல பயிர் விக்கிற பயிர்களோட வளமும் அருமையா சொன்னாங்க பாருங்க.
இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னுல இருந்து தென்னை மர சாகுபடியில இறங்கி இப்போ வரைக்கும் ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு இல்லையா?
அண்ணே, முக்கியமான விஷயத்தை விட்டுட்டீங்களே, அதுல ஊடு பயிரா என்ன செஞ்சிருக்கிறாங்க?
எலுமிச்சை சாகுபடி பண்ணி நல்ல லாபத்தை எடுத்திருக்காரு பாத்தியாமா.
ஆஹ், அதுக்குத்தானே உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை கேட்க சொன்னேன். இது மட்டும் இல்ல, வேலி ஓரமா தேக்கு, நடுவுல செம்மரம், மகோகனி, இப்படி எல்லாமே செய்யறாங்களாம்.
சரி சரி ரேவதி, இன்னும் அவர் என்னென்ன பயிர் வகை பண்றாருங்கிறத அடுத்த பகுதியில கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
மரம் நடுவோம் மழை பெறுவோம்னு நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நீங்க மரம் மட்டும் தான் நட்டிருக்கீங்க அப்படின்றது நல்லா தெரியுது.
ஆமா
அதை நம்ம ஒருவேளை நமக்கு அடுத்த சந்ததி, இப்ப என்னுடைய கிராமத்துக்கெல்லாம் போனோம்னா நானே சொல்லுவேன், என்னுடைய அம்மாச்சி வச்ச மரம், இது எங்க தாத்தா வச்ச மரம்னு.
ஆமா ஆமா ஆமா
அந்த மரம் நம்மளுடைய வம்சத்துக்கு பெயர் சொல்றதுக்காகவே கூட நிக்கும் அப்படின்றது இன்னும் இருந்துகிட்டு இருக்கு எங்களோட கிராமங்கள்ல.
இருக்கு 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 இருக்கு. இப்போ எங்க குழந்தைங்களாம் இந்த தஞ்சாவூர்ல படிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நாங்கள்லாம் வந்து இங்க இருக்கிற போது ஆத்துல குளத்துல போய் குளிக்கிறது, வீட்டில் அடி வாங்குவோம், இருந்தாலும் நீச்சலாம் கத்துக்கிட்டு வந்துருவோம்.
ம் ம் ஆமா, என்ன அடி அப்படின்ற மாதிரி.
ஆமா, ஆனா குழந்தைங்களை இப்போ நீச்சல் குளத்துல கொண்டு போய் பழக்க வேண்டியது இருக்கு.
சரி,
நீச்சல்
ஆஹ் காசு கட்டி அதை போய் நீங்க சொல்லி.
காசு கட்டி பழக்க வேண்டியது இருக்கு. நான் இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, குழந்தைகளை வந்து நீச்சல் வந்து நமக்கு பணம் கட்டி கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்கு.
ஆமா, ம் ம் நம்மளாம் இங்க இப்ப நீச்சல் காசு கட்டியா கத்துக்கிட்டோம்.
வெளியில இருக்கிற போது, கிராமத்துல இருந்தால் தானாவே வந்துடும் அது. ஆமா, போட்டி போட்டுக்கிட்டு இந்த ஆத்துக்குள்ள போய் குதிச்சு யாரா அந்த பக்கம் கோரை போய் பிடிக்கிறது கீழால அப்படின்னு சொல்லி ஒரு அசாத்தியத்தை எது கூட வந்துடும்.
ம் ஆ
அதுல ஆரோக்கியமும் அதுல
உடல் உடல் ஆரோக்கியமும் இருக்கு. இப்ப நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கிசான் வாணி நிகழ்ச்சிக்குள்ளேயே இதை நம்ம கொண்டு வரலாம். ஏன்னா இந்த கிராமங்கள் பகுதியில் இருக்கிறப்ப நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நல்லா கீரை காய்கறிகள்லாம் நமக்கு இயற்கையாக பச்சை பச்சையா கிடைக்குது.
செஞ்சு செஞ்சு சாப்பிடலாம். இந்த கஜா புயலுக்கு முன்னாடி நான் வந்து என்ன பண்ண, உங்களுக்கு கொஞ்சம் தரிசு நிலங்களா இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாம் வந்து புடலை போடுவேன்.
ம் ஆமா, புடலை. சரி.
புடலைன்னா அந்த சின்ன புடலை போட மாட்டேன்.
ம் ம்
ஆறு அடிக்கு மேலே ஏழு அடி எட்டு அடி உயரம் இருக்கும்.
ஓ, பந்தல் பயிர் போட்டிருக்கீங்க.
பந்தல் போட்டு அதில் போடுவேன் புடலை.
சரி.
இப்போ ஒருத்தர் மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு இங்கே ராஜாங்கம்னு சொல்லி அந்த புடலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. விதையை அவர்கிட்ட தான் நான் வாங்கினேன். அதுக்கு பிற்பாடு நான் தொடர்ந்தேன்.
ம் ம்
புடலையும் பாகலும் நான் தொடர்ந்து செய்வேன்.
ம் சில பேர் என்னன்னா அந்த அந்த அளவுக்கு ஆறு அடி எல்லாம் புடலை இல்லாம ஒரு மூணு அடி புடலை, சின்ன புடலை அப்படின்ற.
கீரையும் செய்வேன். சின்ன புடலை தான் அது வந்து உங்களுக்கு விவசாயத்துக்கும் பறி
ஆ ஆனா அது வந்து ருசியா இருக்க மாட்டேங்குன்னு சொல்றாங்களே.
அது மர மரம்னு இருக்கும். நீங்க தின்னீங்கன்னா இந்த புடலை நீல புடலை நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ருசி ரொம்ப ருசியாக இருக்கும், மென்மையாக இருக்கும்.
ஓ, ஆ. ம் ம்.
இது வந்து உங்களுக்கு சின்ன புடலை மென்மையாக இருக்காது.
சரி.
இது என்ன விவசாயம் பண்ணுறதுக்கு பறிக்கிறது கொள்றதுக்கு ஈஸி.
ம்.
அந்த புடலைக்கு கல்லெல்லாம் கட்டணும்.
ஆமா, கல் கட்டணும்.
பிஞ்சு வந்த உடனே கல் கட்டணும். கல் கட்டி வந்தோடனே கீழே தொங்கிக்கிட்டு வரும்.
ம். ம்.
இப்போ ஏழு அடிக்கு மேலே வளர்ந்துச்சுன்னா கீழே வந்து வளையவும் கூட ஆரம்பிச்சிடும்.
ஆமா, ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்.
ம். எவ்வளவு நாள் எவ்வளவு காலம் எடுக்கும் அந்த முழுசா நீள வளர்றதுக்கு புடலை?
என்னங்க வளர்றது வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு அம்மா ஒன்றரை மாதம் நாற்பத்தஞ்சு நாள்லேயே பிஞ்சு விட ஆரம்பிச்சிடும்.
சரி. ம்.
அடுத்து வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒரு நல்ல லெவலுக்கு காய் இருக்கும். அப்புறம் காய் கொஞ்சம் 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 குறையும் புடலை.
ம் ம். ம் ம்.
அதுன்ட்டு மார்க்கெட்டிங் கொண்டு போகிற போது நம்ம இன்னும் ஒரு மட்டை வச்சு கட்டணும். இந்த புடலைன்னா சாக்கில் அள்ளி போட்டு கொண்டு போயிடலாம்.
ஓ, சரி.
எது சின்ன புடலைன்னா இது மட்டை வச்சு கட்டணும்.
ம் ம்.
ஆனால் இதுக்கு மவுஸ் ஜாஸ்தி, இது கொஞ்சம் விலையும் கூட, இதுக்கு மவுசும் ஜாஸ்தி, ருசியும் ஜாஸ்தி.
ஆ. அந்த வரைக்கும் அதை வந்து பத்திரமா கொண்டு போய் சேர்க்கணும்ல நம்ம பெரிய புடலைய.
ஆமாம், நான் கொண்டு போய் சேர்த்துருவேன்.
சரி, மட்டை வச்சுன்னா என்ன மட்டை வச்சு கட்டுவீங்க?
தென்னை மட்டை வெட்டி வச்சு விட்டு முதுகு பக்கத்தை கீழே வச்சு பரட்டி விட்டு கட்டி விட்டு அப்படியே கட்டு போட்டு வந்து பைக்கில் வச்சும் கொண்டு போயிடுவேன், ஸ்கூட்டரில் வச்சும் கொண்டு போயிடுவேன்.
ஆ. ம். சரி. ம் ம் ம்.
ஆ பாகல் தான் உங்களுக்கு மூட்டையில் கொண்டு போகலாம், அது ஒன்றும் சமாச்சாரம்.
பாகல இந்த மிதிப்பாகன்னு ஒன்று இருக்குமே,
மிதிப்பாக இங்கே இந்த பகுதியில் நம்ம செய்யறதில்ல.
கிடையாதா? சரி.
மிதிப்பாக வந்து எங்கே செய்யறாங்கன்னா தஞ்சாவூர் பகுதியில் வந்து அந்த வெண்ணாறுலாம் போகுதுங்களா, அந்த கரையில் உள்ள அந்த ஊர் பகுதியில் செய்கிறாங்க.
ஆமா. எங்க இருந்து தஞ்சாவூர் எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? மீட்டர்
இங்கேருந்து தஞ்சாவூருக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோமீட்டர். இப்ப கிட்டத்தட்ட பார்த்தோம்னா காரைக்கால இருந்து தஞ்சாவூர் கிட்ட வந்து நம்ம இரண்டரை மணி நேரம் நாங்க பயணம் செய்து உங்களை நாங்க சந்திக்க வந்தோம்.
ஆமாம்.
இப்ப இந்த மாதிரி பல பயிர்கள் நீங்க போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆ
இப்ப நீங்க இப்ப பார்த்தோம்னா நீங்க மட்டும் தான் இங்க இருக்கிறீங்க. பராமரிப்பு அப்படின்றது எப்படி எல்லாத்தையும் பராமரிக்கக்கூடிய முறைகள்?
ஒன்றும் பெரிய பெரிய சமாச்சாரம் இல்லை.
சரி.
இப்போ தென்னைக்கு நம்ம உழவு கொடுக்கலாம்.
ஆ.
நான் உழவு கொஞ்சம் குறைச்சிருக்கிறேன்.
ம்
ஏன்னா அந்த ஊடு போயிற மரங்கள் இருக்கிறதுனால இந்த வேர்கள் பிரச்சனை எல்லாம் சாஞ்சிரும்.
ம். ம்.
அதனால வந்து உழவு குறைச்சிருக்கேன். ஆனால் தென்னை மரத்துலேருந்து ஒரு மூணு அடி தூரம் அளவுக்கு ரவுண்டாக நம்மளை கொத்தி பாத்தி கட்டி அதில் உரம் வச்சு அதில் இந்த சாணமும் வேப்ப புண்ணாக்கு வச்சு அது தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருப்பேன்.
ம். பாத்தி. ம். ம் ம் ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த உழவு கொஞ்சம் நான் குறைச்சிருக்கிறேன். இப்போ நான் விவசாய இதில் அவங்க சொல்கிறாங்க அதிகாரிகள் சில சில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவத்தை சொல்கிறாங்க.
ம் ம்.
மூடாக்கு போடலாம் அப்படிங்கிறாங்க.
ம்.
மூடாக்குனாக்கா தென்னை மட்டைகள் விழுது பார்த்தீங்களா, அங்கங்கே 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 போட்டு வச்சிருங்க.
ஆமா. நீர் பிடிப்புக்காகவா?
தரையும் காயாது, மண்ணில் ஈரம் இருக்கும்.
ஆமா. சரி.
ரெண்டாவது அது மடித்து உரமும் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ஆஹா. சரி.
இந்த விஷ ஜந்துக்கள் போக்குவரத்துக்காக என்ன பண்ணுறோம், உள்ளே போகிறோம் நடக்கிற பண்ணுறோம்.
போகி வரணுன்றக்காக அது ஒரு பயம்.
நம்ம தான் போகிறோம்னா தேங்காய் பொறுக்குங்கன்னா ஆளுகள் போகாது. அதுக்காக மட்டைகளை நம்ம என்ன பண்ணிடுறோம், உங்களுக்கு எடுத்து இது பண்ணி முடிஞ்ச வரலையும் கீத்து பின்னி கீத்துக்கு நல்ல விலை.
சரி.
இப்போ ஒரு மட்டைக்கு ரெண்டு கீத்து வரும்.
ம் ம். எவ்வளவு போகுது இப்ப கீத்தலாம்? சரி.
அது பின்னுறதுக்கு தான் ஆள் கிடைக்க மாட்டாங்கன்னா அஞ்சு ரூபா கொடுத்து பின்னுறேன்.
கொடுத்து பின்றீங்க,
ஆனால் பத்து ரூபா போகுது. ஒரு மட்டையை ரெண்டா இதுன்னு அஞ்சு அஞ்சு பத்து ரூபா நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம்னா நம்மளுக்கு அஞ்சு அஞ்சு பத்து ரூபா கிடைக்கும், ஒரு லாபம் கிடைக்கும்.
ஒரு லாபம் கிடைக்குது. ம் ம்.
ஆள் அதுக்குள்ள ஆளை வச்சுட்டு நம்ம அதை முறையாக செய்யணும்.
சரி.
செஞ்சேன், நான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதை மழையினால செய்ய முடியாது. மழை காலத்தில் வந்து கீத்தை காய வைக்க முடியாது, மட்டைகளும் தரம் இருக்காது.
ஆமா. ம் ம்.
அதனால அதனால தென்னை வந்து எல்லா வகையிலும் பலன் பெறக்கூடியது.
ம்.
நம்ம வந்து நம்ம நாறு கீறு எடுக்கிறது இல்லை.
ம்.
சொந்த தேவைக்கு வேணாக்கா அந்த குட்டை வச்சிருக்கேன். அவங்க வந்து ஒரு மீன் குட்டை, சின்ன குட்டை வச்சிருக்கேன் உள்ள.
சரி.
ம்.
அந்த குட்டைக்குள்ள கொஞ்சம் ஒரு ஒரு
ஓ, குட்டையை வச்சிருக்கீங்க உள்ள. என்ன மீன் இருக்கு?
ஏற்கனவே வந்து இந்த புல்லு கண்டை விட்டுருந்தேன்.
சரி.
இப்போ நான் இடையில இப்போ விடலை, மீன் விடலை, கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு.
ம்.
சுத்தம் பண்ணிட்டு ஜிலேபி விட்டோம்னா நம்ம மீனையே எப்பவும் விட வேண்டியதில்லை.
ம் ம். ம்.
ஜிலேபி இங்கே ரெண்டு ஜிலேபி, ஆந்திரா ஜிலேபின்னு ஒன்று கொண்டு வர்றாங்க, நம்ம ஜிலேபி ஒன்று இருக்கு.
ஜிலேபியில் எத்தனை வகையான ஜிலேபி இருக்கு? சரி. ம் ம்.
சாதா ஜிலேபியை கொண்டு வந்து நம்ம பெரிய ஜிலேபியை விட்டா கூட அதே குஞ்சு போச்சு, அதே இது பண்ணிக்கும்.
ம். இற?
ஏற நம்ம சோத்தையும் அடிச்சு கொண்டு போய் சாதத்தை போடலாம், இல்லை மீன்ல அந்த தீவனங்களும் கொண்டு வந்து போடலாம்.
ம். ம் ம்.
ஏறைங்கிறது ஜிலேபியை பொறுத்தவரை ஒரு பெரிய சமாச்சாரமே இல்லை.
அதுக்கு இற தேவைப்படுமே அந்த இதுக்குள்ள
இது நம்ம கொடுக்குற இந்த மாதிரி போதும். இந்த பழைய சோறு அது எது இருக்கு வீட்டில் இருக்கு அது போடுறோம் பார்த்தீங்களா, அதுவே ஜிலேபியை பொறுத்தவரை போதும்.
போட்டாலே போதும். ஆ சரி சரி.
வேற வளர்ப்பு கண்டைகள், வளர்ப்பு மீன்கள், விரால் மீன்லாம் நீங்க சொன்னா உங்களுக்கு அதுக்கு தனி கவனம் செலுத்தினா தான் அது பெருக்கும், இல்லைன்னா அது பெருக்காது.
ஆ ஆமா, அது தனி கவனிப்பு முறைகள் இருக்கணும். ம் ம். ஏன்னா விரால் போட்டோம்னா தனியா அதுக்கு ஒரு பண்ணைக்கூட்டை வெட்டணும், அதை பராமரிக்கணும், அதை பெருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பாதுகாக்கணும்.
ஆமா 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 ம்
பருந்து தொல்லைகள்லாம் இருக்கு, வந்து தூக்கிட்டு போயிடும். நிறைய இடங்கள்ல அந்த வேதாரண்யம் பக்கம்லாம் அந்த மாதிரி பண்றாங்க.
ஆமா ஆமா. இந்த பில்லு கண்டைங்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு சாதாரணமாக இந்த வாழை மட்டையெல்லாம் வெட்டி கூட போட்டு தழையெல்லாம் வெட்டி போட்டால் கூட அது தின்றும். இந்த இந்த காய்கறி மார்க்கெட்டில் முட்டைக்கோசம் என்ன போட்டாங்கன்னா அதுக்கு அது போட்டால் அது இதுங்கும்.
ஆமா ஆமா. ம்.
தீவனமும் கொஞ்சம் போடலாம், மீன் தீவனங்கள் இருக்கு போடலாம்.
சரி சரி. ம் ம் ம்.
நான் வந்து அதை வச்சு இந்த ஜிலேபியை விட்டுட்டாக்கா தேவைப்படுற போது பிடிச்சிக்கலாம், தேவைப்படுற போது.
ஆ, இப்ப நீங்க ஒரு ஆள் தான் இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்களா, துணைக்கு இருக்கிறாங்க?
இப்போ இங்கே ஆள் ஒருத்தர் இல்லை, நானும் என் மனைவியும் தான் இருக்கோம்.
சரி.
என் பையன் தஞ்சாவூர்ல இருக்கிறாரு. இப்போ இதுக்கு போதும், இது ஒன்றும் பெரிய சமாச்சாரம் உள்ள வந்து நம்ம இதுங்கிறது ஏதாவது நம்ம கொள்ளையை கொத்தணும் உரம் வைக்கணும்னு சொன்னால் ஆள் எடுத்துக்கலாம்.
ம் ம். ம் ம்.
இப்போ தேங்காய் வெட்டினோம்னா தேங்காய் பொறுக்கிட்டு வர்றதுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு ஆள் எடுத்துக்கலாம்.
ஆ.
மற்றபடி தண்ணி கட்டி விடுறதுக்கெல்லாம் ஒரு தனியாக அதுக்கு ஒரு ஆள் எல்லாம் தேவையில்லை. சரி.
ஆஹா, பரவாயில்ல. நீங்க சொல்றது வந்து அசால்ட்டா சொல்லிடுறீங்க.
ஆமாம்.
இப்ப நம்ம வீடு மக்கள் எல்லாம் பார்த்தோம்னா குனிஞ்சு கூட்டினதுக்கு அப்புறம் ஒரு ஓய்வுக்காகவே ஒரு மணி நேரம் உட்காந்துருக்கிறாங்க இல்லையா? அது பெரிய ஒரு நடைமுறையான உண்மையும் கூட.
ஆமா. இப்போ ஆளுகளை வந்து உங்களுக்கு முத மாதிரி எல்லாம் இல்லைங்க. நாங்களும் வந்து நல்லா மண்வெட்டியெல்லாம் முடிச்சு நல்லா வேலை செய்வோங்க.
ம் ம்.
இப்போ ஆடு வச்சிருந்தேன்.
கால்நடைகள்லாம் வச்சிருந்தீங்களா அதெல்லாம்?
அங்கே ஒரு ஷெட்டு ஒரு அறுபது அடியில் ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருந்தேன் நான்.
சரி சரி.
அந்த ஷெட்டு இப்போ தான் நான் வந்து இங்கே வீடு வந்த ஒரு பாடு எதுன்ட்டு இங்கே மாற்ற போகிறேன். அதை சாதாரண ஆடு தான், நாட்டு ஆடு, நம்ம பள்ளைய ஆடு தான்.
என்ன ஆடு வச்சிருந்தீங்க?
அந்த ஆடு தான் நம்ம வளர்க்க முடியும்.
ம் ம் ம்.
புரிஞ்சுட்டீங்களா? மேச்சேரி அந்த மாதிரி ஆடுகள்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வச்சு நம்ம வந்து பராமரிக்க முடியாது.
ஆமா, அது கொஞ்சம். ம் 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 ம்.
இந்த தீவன புல்லும் போட்டிருந்தேன், அதை வச்சுக்கிட்டு பார்த்தேன். அது கொஞ்ச நாள்ல என்னாச்சுன்னா ஆடு வந்து சீக்கு பட ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, அது ஒரு பெரிய பிரச்சனை வந்துடுமே. ஒண்ணு வந்துச்சுனாலே பரவிடுமே அதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அது வந்து ஆடுகள்லாம் கழிச்சல் கொடுத்து சீப்பு கொடுத்து நான் என்னென்னமோ டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தாங்கன்னு வந்து இல்லை.
சரி.
அப்புறம் கோழி வளர்த்தேன்.
ம்.
கவர்மெண்ட்லேருந்து இது பண்ணி சலுகைகள் கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க.
சரி.
அது என்ன ஆச்சுன்னு சொன்னா உங்களுக்கு ஒன்றரை கிலோ அளவுக்கு பெருக்கிறதுக்கு தொண்ணூறு நாள் ஆயிடுது.
மூணு மாசம் எடுக்குது. ம் ம்.
ஆமாம், மூணு மாதம் எடுக்கிற போது நாம கொடுக்குற தீவனம் வந்து அதை விட கூட போயிடுது.
ஓஹோ.
அதுக்கு நிச்சயமா தீவனம் தான் கொடுத்தாகணும்.
ஆமா, நம்ம நாட்டுக்கோழி எல்லாம் பார்த்தா இப்ப நான் பாத்துட்டு இருக்கப்ப நாட்டுக்கோழி அது பாட்டுக்கு தீனி எடுத்துக்கிட்டு இருக்கு.
நம்ம நினைக்கிற இந்த இந்த கொரோனா வெளியில எங்கள்கிட்ட இப்போ கோழியே இல்லை. எங்கள்கிட்ட எப்போதும் ஒரு ஐம்பது கோழி இருக்கும்.
ஆ.
இப்போ மாதிரி நண்பர்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கோழி நல்லா இருக்குது அப்படின்னாங்க, ரெண்டு கோழி கொண்டு வந்து பிடிச்சி கொடுத்துருவேன்.
சரி.
அந்த மாதிரி கோழி இருந்துச்சு.
ம் ம்.
அந்த தோட்டம் அங்கே இருக்கிறது போது நாங்கள் எல்லாமே அங்கே தான் இருந்தோம்.
ம் ம். ம்.
இந்த வீடு இதுன்னு பிற்பாடு நம்ம இங்கே வந்த பிற்பாடு இன்னும் அந்த ஷெட்டெல்லாம் ஒன்றும் அமைக்கலை.
ம்
இப்போ ரெண்டு மாடு கறவையில் இருக்கு.
சரி.
கறவைக்கு மெஷின் வாங்கி வச்சிருக்கேன்.
கறவை மிஷினா?
மெஷின் அது எட்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு வாங்கினேன்.
எவ்வளவு ஆகுதுங்க அந்த மிஷின்? சரி.
பம்ப் பண்ணோம்னா ஒரு பதினஞ்சு மீட்டர் அந்த அளவுக்கு வந்து காற்று ஏறிக்கும்.
ம்.
அப்போ நாலு காம்புக்கும் நாலு அந்த இது இருக்கும்.
அது எப்படி பிளாஸ்டிக்ல இருக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி.
அந்த காம்பில் சொருவி விட்டு நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னு சொன்னால் ஒரு மூணு நிமிஷம் தான், ஒரு அஞ்சு ஆறு லிட்டர் மாடு.
மாடு பயப்படலையா முதல் எடுத்தவொடனே? என்னமோ வைக்கிறாங்கடா அப்படின்னு பழகி முதல்ல எடுத்தோடனே கொஞ்சம் யோசி.
பழகிட்டுனா பயப்படாது. முதல்ல எடுத்தோடனே இதுல பாக்குற போதுதான் இருக்கும். நம்ம தான் தூக்கி எட்டி வச்சிடறோம்.
ஆ,
இன்னும் மிஷின்னா ஒரு கேன் தானே, கேன் அந்த பக்கம் வச்சிடறோம், அதுக்கு டியூப் அதுல இருந்து பால் வந்துடும்.
தெரியாது. சரி.
மூணே நிமிஷம் தான். அஞ்சு லிட்டர் மாடு இருந்து கறக்கணும்னா ஒரு மூணே நிமிஷத்தில் நீங்க கறந்துடலாம்.
ம் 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 ம்
இந்த வச்சிருக்க மிஷின் வச்சிருக்கேன்னா இப்போ இந்த ரெண்டு மாடுனால அதை கறக்கல எங்கள் வீட்டில். ஏன் அதை கறக்க அந்த மிஷினை யூஸ் பண்ணலங்கிறாங்கன்னா அதை ஒவ்வொரு தடவையும் கழுவணும், அதுக்காக பயந்துக்கிட்டு அவங்க அதை கழுவணும்னு சொந்த
ம். இப்ப அது நீங்க சொல்ற மாதிரி வந்து நம்ம செண்பகமே செண்பகமே பாட்டெல்லாம் பாட தேவையில்லை. மிஷினை மாட்டிட்டு சுவிட்சை போட்டோம்னா பால் வந்துருது இல்லையா?
பால் வந்துடும் வந்துடும் பால் சாதாரணமாக வந்துடும்.
சரி.
மாடு கண்ணுக்குட்டியை ஊட்டிட்டு அது சிறப்புன்னு சொல்கிறோம்ல, அந்த அளவுக்கு அது காம்பு தான்.
ஆ, ஆமா.
பிற்பாடு நம்ம கண்ணுக்குட்டியை கட்டிட்டு பாலை கறந்துக்கலாம். வீட்டில் இப்போ அவங்க ரெண்டு மாடு அவங்க தான் கறக்குறாங்க. அவங்களும் கொஞ்சம் உடம்பு முடியல, இருந்தாலும் கறந்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம். தீவனங்கள் அங்க வாங்கிட்டு வருவீங்களா? வாங்கிட்டு சரி.
தீவனம் எல்லாம் மண்ணாவில் வாங்கிட்டு வந்துடுவேன்.
கறவை மாட்டுக்கு ஒரு நம்ம கவனிப்பா தீவனம் போடணும் இல்லையா? கறவை மாட்டுக்கு என்ன தீவனம் போட்டுருக்கீங்க?
தீவனம் போட்டு ஐம்பது ஐம்பது கிலோ மூட்டை வாங்கிட்டு வந்துடுவேன்.
ம் ம்
அதை வாங்கிட்டு வந்துட்டோம்னா உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு எப்படி கேட்டாலும் நாலு கிலோ ரெண்டு நேரம் போடணும்.
ம். ஆமா.
அது போடுவோம். ஒரு மாட்டுக்கு கொஞ்சம் பருத்தி போடுவோம், அது டாக்டருடைய சிபாரிசு.
ம். சரி.
ஒரு மாட்டுக்கு கொஞ்சம் கடலை புண்ணாக்கு போடுவோம். அது ரெண்டு சேர்ந்து தான் போடுறோம்.
ம். தடுப்பூசி எல்லாம் போட்டிருக்கீங்களா?
ஆ, தடுப்பூசி எல்லாம் போட்டிருக்கோம்.
சரி.
ஆமாம்
ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி தான் நீங்க பண்ணிட்டு வரீங்க. ஏன்னா மீன் குட்டையும் இருக்குது, கோழி வளர்த்துருக்கிறீங்க, இப்ப மாடு கையில இருக்குது, ஆடு வந்ததுனால.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ஆடு இப்போ சும்மா ஒரு ரெண்டு ஆடு நிற்கிது.
சரி.
அந்த ஆடுல வந்து நம்ம நிறைய லாஸ் ஆகிட்டு எனக்கு அதில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஆடு கிட்டத்தட்ட இதாகி போச்சு.
ம் ம் ம். சரி.
இன்னொரு கா இது நடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த தென்னைகளில் வந்து இப்போ இந்த இந்த மலைத்தேனி அது வந்து கட்டிடுது.
ம். ஆமா. இந்த பகுதி எப்படி மலைத்தேனி இங்க வருது?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய ஒவ்வொரு தோப்புலையும் இருக்கு.
சரி. ம் ம்.
அது ஒரு தென்னை மரத்தில் கட்டுதுன்னு வச்சுங்க, ஒரு மட்டையில் தேனடை கட்டுனுச்சுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும்.
தேன் அடை. ஆ ஆ. ஆமா
அது என்ன பண்ணும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள்ல மட்டை வந்து பட ஆரம்பிச்சிருமா, அது கீழே விழுந்துரும்.
ஆமா.
அந்த மாதிரி ஆடுகளெல்லாம் நான் என்ன பண்ணேன், கட்டி போட்டிருந்தேன் பாருங்க.
சரி.
இது கீழே விழுந்த உடனே அந்த ஆடுகளெல்லாம் கடிச்சது, நாக்கிலையெல்லாம் கடிச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு ஆடு அதில் எனக்கு செத்து போச்சு.
ஆஹா. ச்சே. ஆ. ஐயோ.
அந்த மாதிரி ஒரு தொல்லை அதில் வந்து மாட்டை அந்த பாடுபடுத்திட்டு அந்த தேனி.
ம். தேனீக்கள்.
ஆமாம் இருக்கு.
ம்
இங்கே ஒவ்வொரு தோட்டத்துலையுமே ஒரு இல்லை ஒரு மரத்தில் இருக்கும். இப்போ எங்களுதுல இந்த அந்த மரத்தில் அடி பக்கத்தில் நினச்சி போட்டு கொளுத்தி விட்டேன்.
ம்.
இப்போ எங்கேயோ போய் ஏறி இருக்குது.
ஆ, போயிருக்கட்டும், நம்ம அந்த பக்கம் போவேணாம்.
ஆமாம் இருக்கும், ஏதோ ஒரு மரத்தில் இருக்கு.
சரி.
அதில் ஏற மாட்டாங்க. இந்த தேங்காய் ஓட்டுறவங்க இறக்க மாட்டாங்க. இங்கே வராது, பயப்படாதீங்க.
ஆ, இங்க வராதுல. நீங்க சொல்ற மாதிரி இந்த டெல்டா பகுதிகள்னால எல்லா விவசாயமும் நல்ல கலவையான வேளாண் வந்து இங்க நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அது ஆமாம்
ரொம்ப பார்க்க மகிழ்ச்சியாவும் இருக்கு.
அதுதான்
சுத்தமான காற்று, ஆரோக்கியமான காய்கறிகள், பசுமையா நம்ம உடனே சமைச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் இருக்குது.
ரொம்ப அருமையாக இருக்கும் சார். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா
ஏன்னா இதை கேட்கக்கூடிய நேயர்கள் இந்த பெரும்பாலும் வந்து நம்ம இந்த நாகப்பட்டினம், திருவாரூர் அந்த பகுதிகள் நேயர்கள் அதிகமாக நான் சந்திச்சுக்கிறோம், விவசாயிகளை சந்திச்சுக்கிறோம். இப்பதான் கொஞ்சம் தூரம் வந்து நம்ம தஞ்சாவூர் பக்கத்துல நம்ம வந்து இந்த அவங்களுடைய அந்த நேர்முகத்தை நம்ம வந்து எடுத்திருக்கிறோம்.
எடுக்கிறீங்க.
கூடுதலா நம்மளோட நேயர்களுக்கு உங்கள் வேளாண் சார்ந்த ஏதாவது தகவல்கள், இல்லை நீங்க சொல்ற மாதிரி செம்மரம், அதே மாதிரி தேக்கு பத்தின ஏதாவது கூடுதல் தகவல் இருக்கும் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா உங்களுடைய அந்த செல்போன் நம்பரை சொன்னா அவங்க வந்து தொடர்பு கொள்வாங்க.
சந்த் சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களுடைய அலைபேசி எண் சொல்லுங்கய்யா.
ஒம்பது ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழு ஒன்று எட்டு நாலு ரெண்டு ஒன்று.
நேயர்களே, மன்னார்குடி வட்டம் கட்டக்குடி கிராமத்தை சேர்ந்த விவசாயி T.சேதுராஜன் அவருடைய அலைபேசி எண் தொண்ணூத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று எண்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று. ரொம்ப நன்றிங்க சேதுராஜன் ஐயா.
நல்லதுய்யா, நல்லது.
தென்னையும் ஊடு பயிரும்னு மன்னார்குடி வட்டம் கட்டக்குடி T.சேதுராஜன் அவங்க சொல்ல சொல்ல இந்த ராமண்ண முகத்துல அப்படி ஒரு புத்துணர்ச்சி.
இல்லையாமா? ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா தென்னை மர சாகுபடியை மட்டுமே பண்ணிட்டு இருந்த எனக்கு இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா வாயடைச்சி போற மாதிரில இருக்கு.
கொடி காய்கறி வகைகளை கூட விட்டு வைக்கல பாருங்கண்ணே. புடலை, பாகை, கீரை இப்படி எல்லாமே செய்யறாங்களாம்.
அது மட்டும் இல்லம்மா, ஆடு மாடு கோழி இதுவும் வளர்த்துருக்காங்க பாத்தீங்களா அவங்க.
கறவை மாடு பராமரிப்ப கூட அருமையா சொன்னாங்க பாருங்க. அதாவது இவங்க சொன்னதுல பாதியாச்சும் வளர்க்கணும்னு, அப்படிதானே?
என் முகத்தை பார்த்தே நீ கண்டுபிடிச்சிட்டல்ல.
ஆமாண்ணே, இவ்வளோ விஷயங்களை நேர்முகம் கண்டு சொல்லியிருக்கிறாங்க கார்த்திகை தீபன் சாரு. அதுல பாதி கூட செய்யலனா எப்படி? நேயர்கள் இதுவரை கேட்டது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்.
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.